Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே சேத்திருப்பு நடுநிலைப் பள்ளியில் மாணவர் சேர்க்கை விழிப்புணர்வு பேரணி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே சேத்திருப்பு நடுநிலைப் பள்ளியில் மாணவர் சேர்க்கை விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி உத்தரவின்படி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அம்பிகாபதி செயல்முறைப்படியும் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் பார்த்தசாரதி, வட்டார கல்வி அலுவலர் சரஸ்வதி அறிவுறுத்தலின் பேரில் நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் பாலு தலைமை வைத்தார். ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தினி ரமேஷ் முன்னிலை வைத்தார். ஆசிரியர்கள் சந்திரன், கணேசன், சுந்தரி, ராஜேஷ் குமார் கலந்து கொண்டனர். பேரணி முக்கிய வீதிகளின் வழியாக சென்று பள்ளியை வந்தடைந்தது. இதில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் குமார், பெற்றோர் ஆசிரியர் கழக சங்க தலைவர் சுரேஷ், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் மகாலட்சுமி, முருகானந்தம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.